ஆமா, இன்னைக்கு யாருங்க வன்னியர் சங்கத்தை நடத்துறா? கட்சியை வந்து அவங்க நடத்துறாங்களே தவிர வன்னியருக்குன்னு யாரு இருக்கா? வன்னியர் சங்கத்தை யார் நடத்துறா? வன்னியர் சங்கம் மாநாட்டுல வந்து கட்சியை பத்தி தான் பேசுறீங்க, குடும்ப சண்டையை தான் பத்தி பேசுறீங்க. அப்போ வன்னியர்களுக்கான குரல் இந்த சமுதாயம் அடக்கப்படுது, ஒடுக்கப்படுது, அவர்களுக்கான பாதுகாப்புக்கான குரல்ன்றது எங்க இருக்கு? நாங்க தானே இன்னைக்கு தலைவர் செயல்பட்டாங்க. தலைவருக்கு அடுத்து இன்னைக்கு நாங்க அவருடைய வாரிசு வந்து நாங்க இன்னைக்கு வன்னியர் சங்கம் வன்னியர் சமுதாயத்துக்காக செயல்படுறோம், அவ்வளவுதான். நான் வந்து தவறு செஞ்சுட்டேன், அன்புமணி அவர்களை வந்து நான் வந்து ஒரு இதுவா கட்சிக்கு கொண்டு வந்து நான் செய்த தவறு அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து அவரு வந்து அவருடைய வாழ்க்கை, அவங்க வந்து அரசியல் பயணத்துல எல்லாமே நடந்தது. இன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தையை எதுவுமே காப்பாத்தலன்றதுனால தானே மக்கள் இன்னைக்கு எல்லா தேர்தலையும் அவங்கள கைவிட்டாங்க. அதே மாநாட்டுல, கும்பகோணம் மாநாட்டுல ஐயா சொல்றாரு, அன்னைக்கு காலத்துக்கு வந்து அன்னைக்கு சூழ்நிலையில தனித்து நின்று நாங்க நாலு எம்எல்ஏ வாங்கினோம், இன்னைக்கு கூட்டணியில நின்று அஞ்சு எம்எல்ஏ வாங்குறோம்னு. அதுக்கான பதில் அவர் அங்கேயே சொல்லிட்டாருல, மக்கள் கை விட்டுட்டாங்கல்ல. இன்னைக்கு சொன்ன வார்த்தையை காப்பாத்துற அரசியல்வாதியை தான் இந்த சமுதாயம் ஏத்துக்கும். இவங்க சொன்ன வார்த்தையை எங்க காப்பாத்திருக்காங்க? அப்புறம் எப்படி மக்கள் வந்து இவங்களை நம்புவாங்க? இது வந்து உண்மையிலேயே சொல்ல போனா இவர்கள் இத்தனை ஆண்டு காலம் அரசியல் செய்ததுக்கே அர்த்தம் இல்லாம போயிடுது. ஒரு அரசியல், ஒரு மிகுந்த ஒரு அரசியல் அனுபவம் உள்ள தலைவர் வந்து இது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது இங்க இருக்கிற ஒரு ரெண்டு பொறுப்பாளர் வந்து அடிச்சுக்கிறாங்க. ஒரே மாவட்டத்துக்கு ஒரே பொறுப்புக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர் அறிவிக்கிறாங்க. அதுக்கு வந்து ரெண்டு மாவட்ட செயலாளரும் சண்டை போட்டுக்கிறாங்க. கூடிய விரைவில் விட்டா வெட்டு குத்தாவும் போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும், ஐயா டீமா சின்னையா டீமா இப்படின்னு. அப்ப கட்சியை அழிக்கிறதுக்கான விதையை இவங்களே வந்து துவக்கி வச்சுட்டாங்க. இது வந்து ஒரு சரியான அரசியல் அணுகுமுறை கிடையாது. அதுவும் இவருடைய அனுபவத்துக்கு இதை வந்து இவங்க எல்லாம் பண்ணிருக்க கூடாது. இவ்வளவு பெரிய கட்சி எப்படி இதை பண்ணாங்கன்றது எங்களுக்கும் வந்து ஆச்சரியமா இருக்கு. தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள ஒரு ஈகோ பிரச்சனை, அவ்வளவுதான். இந்த விஷயங்களை அவங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி இதை கட்சி பிரச்சனையா மாத்தி இன்னைக்கு இவர்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு போடுன்ற சண்டைனால லட்சோப லட்ச வன்னிய இளைஞர்களும் இன்னைக்கு அரசியல் ஆஹ் பொறுப்பாளர்களும் அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகுது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்குள்ள வந்து பல விஷயங்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்துல ஆரம்பிச்சது பல விஷயங்களை வெளில சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயா சொன்னாங்க, ஆஹ் அன்புமணி அவர்கள் வந்து மாவீரனை வந்து சரியான முறையில அவர்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தொடக்கத்தோடைய ஒரு இதுதான், அந்த அதனால வந்த பிரச்சனைகள். இன்னைக்கு ஐயா வந்து பல விஷயங்களை பல உண்மைகளை வெளில சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிடுது. இன்னும் நிறைய உண்மைகள் இருக்கு. கட்டாயம் வந்து தலைவருக்கு என்ன நடந்தது அப்படின்றத அவர்களுடைய வாயாலே வெளில வரும் கூடிய விரைவில். இல்ல, மாவீரன் மஞ்சள் படையினுடைய நோக்கம் வந்து தெளிவா இருக்கு. என்னோட இளைஞர்கள் வந்து இப்போ இன்னைக்கு பெரும்பான்மையான ஒரு சமுதாயம், அதிக இளைஞர்கள் அதிக பெண்களை கொண்ட ஒரு சமுதாயம் வந்து ஒரு சரியான தலைமை இல்லாம ஒரு பாதுகாப்பின்றி ஒரு சூழ்நிலையில பயணம் பண்ணிட்டு இருக்கு. அதை வந்து ஒரு தலைமை ஏற்று இன்னைக்கு தலைவர் காடுவெட்டியா இருந்த வரைக்கும் சரியா பயணம் பண்ணாங்க. அவர்களுக்குன்னு ஒரு குரல் இருந்தது. அது இன்னைக்கு இல்லாத பட்சத்துல தலைவரை முன்னிறுத்தி தலைவருடைய நிகழ்ச்சிகள், அதாவது தலைவர் மாவீரன் அவர்களுக்கு வன்னியர் ஜெயந்தி விழாவும் வன்னியர் குரு பூஜை விழாவும் எடுத்து இந்த மக்களை முதல்ல ஒண்ணு திரட்டுறோம். எங்க சமூக மக்களை முதல்ல ஒண்ணு திரட்டுற வேலையை தான் இப்ப நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், எங்க அமைப்பு பணிகளை. அடுத்த கட்டமா இந்த மக்களுடைய வளர்ச்சிக்கான பாதையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஆஹ் நான் சொன்ன மாதிரி கல்விக்கான மக்களுக்கான உதவிகள், கல்வி வேலை வாய்ப்பு, இதுக்கான திட்டங்கள் நிறைய மாவீரன் மஞ்சள் படை வந்து செஞ்சிட்டு இருக்கு. மாவட்டம் தோறும் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கான தேர்வு மையங்கள், இலவச பயிற்சி கூடங்கள் வந்து மாவீரர் மஞ்சள் படை சார்பாக அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பல வேலைகள் நம்ம நிர்வாகிகள் செஞ்சுட்டு இருக்கோம். இது போல இந்த சமுதாயத்தோடைய வளர்ச்சிக்காக தான் இந்த மக்கள் இயக்கம் செயல்படுமே தவிர அரசியல் பயணத்தை பத்தி நம்ம அன்னைக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம அதை முடிவு பண்ணுவோம். யாருங்க வன்னியர் சங்கத்தை நடத்துறா? கட்சியை வந்து அவங்க நடத்துறாங்களே தவிர வன்னியருக்குன்னு யாரு இருக்கா? வன்னியர் சங்கத்தை யாரு நடத்துறா? வன்னியர் சங்கம் மாநாட்டுல வந்து கட்சியை பத்தி தான் பேசுறீங்க, குடும்ப சண்டையை தான் பத்தி பேசுறீங்க. அப்போ வன்னியர்களுக்கான குரல் இந்த சமுதாயம் அடக்கப்படுது, ஒடுக்கப்படுது, அவர்களுக்கான பாதுகாப்புக்கான குரல்ன்றது எங்க இருக்கு? நாங்க தானே இன்னைக்கு தலைவர் செயல்பட்டாங்க, தலைவருக்கு அடுத்து இன்னைக்கு நாங்க அவருடைய வாரிசு வந்து நாங்க இன்னைக்கு வன்னியர் சங்கம் வன்னியர் சமுதாயத்துக்காக செயல்படுறோம், அவ்வளவுதான். ஐயா யாருக்காக இந்த கட்சியை வளர்த்தாரு? அவருடைய மகனுக்காக தான் இன்னைக்கு. அது வந்து ஐயாவே அவர் வாயால சொல்லியிருக்காரு, நான் வந்து இருக்கிற வரைக்கும் தலைவரா இருக்கேன், எனக்கு அப்புறம் நீ தானே பார்க்க போற அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதனால இவங்க வந்து இவங்கக்குள்ள ஒரு போட்டி தான் இருக்கே தவிர இது எங்கேயுமே இவங்க வந்து பிரிஞ்சிருவாங்கன்ற ஒரு சூழ்நிலை உருவாகல. எதுவுமே நடந்தது. இன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தையை எதுவுமே காப்பாத்தலன்றதுனால தானே மக்கள் இன்னைக்கு எல்லா தேர்தலையும் அவங்களை கைவிட்டாங்க. அதே மாநாட்டுல, கும்பகோணம் மாநாட்டுல ஐயா சொல்றாரு, அன்னைக்கு காலத்துக்கு வந்து அன்னைக்கு சூழ்நிலையில தனித்து நின்று நாங்க நாலு எம்எல்ஏ வாங்கினோம், இன்னைக்கு கூட்டணியில நின்று அஞ்சு எம்எல்ஏ வாங்குறோம்னு. அதுக்கான பதில் அவர் அங்கேயே சொல்லிட்டாருல, மக்கள் கை விட்டுட்டாங்கல்ல. இன்னைக்கு சொன்ன வார்த்தையை காப்பாத்துற அரசியல்வாதியை தான் இந்த சமுதாயம் ஏத்துக்கும். இவங்க சொன்ன வார்த்தையை எங்க காப்பாத்திருக்காங்க? அப்புறம் எப்படி மக்கள் வந்து இவங்களை நம்புவாங்க?
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.